வணக்கம் நண்பர்களே. இந்த வார eot சீரியஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி, cheese நல்லதா இல்லையா, அதை சாப்பிட்லாமா கூடாதா அப்படிங்கிறது தான். cheese அப்படிங்கிறது சகஜமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் யூஸ் பண்ணுறோம். பெரும்பாலான இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ cheese ஒரு முக்கியமான அங்கமாகிடுச்சு. குழந்தைங்களாம் வந்து cheese வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ இன்னும் கிராமங்களுக்கு அதுக்கெலாம் இன்னும் cheese அந்தளவுக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். பட் நகரங்களில் cheese ஒரு முக்கியமான பெரும்பாலான ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள் ஒரு முக்கியமான அங்கமாகிடுச்சு. ஸோ இப்போ பெரும்பாலானவங்க கேட்குற கேள்வி, cheese வந்து ஆரோக்கியமானதா இல்லையா, அது வந்து உடலுக்கு ஆபத்தானதா என்னங்கிறது நம்ம பார்த்துருவாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
சீஸுங்கிறது என்னங்க, அடிப்படையில் அது ஒரு சாதாரண ஒரு பால் ப்ராடக்ட் தான். கிட்டத்தட்ட ஒரு 6000 7000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே, அதாவது மனுஷன் வந்து விவசாயம் பண்ணி ஆடு மாடுலாம் வளர்த்த ஆரம்பித்தான் இல்லைங்களா, அப்போயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பால் வந்து ஏதோ ஒரு மிருகத்தோட குடலில் வந்து அந்த பகுதியில் வந்து அப்படியே விட்டுருக்காங்க. அதை அப்படியே ஃபெர்மெண்ட், தயிராகிற மாதிரி ஃபெர்மெண்ட் ஆகி அது வந்து கட்டி கட்டியாக பிரிஞ்சிருக்கு. ஸோ அப்போயே வந்து cheese வந்து ஒரு ப்ரிமிட்டிவாக வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 5000 வருஷம் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக எப்படி சீஸை தயார் பண்ணுங்கிற நாலேஜே வந்து ஓரளவுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பலவிதமான வெரைட்டி வந்து பார்மிசான் சீஸு, செட்டார் சீஸு, நம்ம பீஸாக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் மொசரெல்லா சீஸுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பல வகையான cheese வந்து எல்லாம் வந்து இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ cheese வந்து எதுலேருந்து தயாரிக்கிறோம்? ஸோ அப்போ அடிப்படை பால் தான். நம்ம ஊரில் பன்னீர்னு ஒன்று விற்கிறாங்கல்ல. ஸோ இப்போ நம்ம நிறைய கடைகள்லாம் வாங்கி சாப்பிட்றோம்ல, அதுவும் நார்த் இந்தியாவிலாம் அந்த பன்னீர் கிரேவிலாம் போடுறாங்க, பன்னீர் பட்டர் மசாலாலாம் சொல்கிறாங்க. அது என்ன, cheese என்ன வித்தியாசம் என்ன பார்த்துருவாங்க. ஸோ பேசிக்கலாக பாலை வந்து அப்படியே வந்து அதில் ஏதோ ஒரு அமிலத்தன்மை ஆசிட் போட்டு பாலை வந்து கொதிக்கிற பாலில் திரிய வச்சு அதை வடிகட்டி அதில் இருக்க வே அப்படின்னு சொல்லுவோம், வே ப்ரோட்டீன், அதை வந்து கழிச்சிட்டு மிச்சம் இருக்கிற அந்த திடப்பொருள் அதை மட்டும் வடிகட்டினா அதுதான் பன்னீர். சீஸுங்கிறது ஒன்றும் இல்லை, பாலை வந்து கொஞ்சம் ஃபெர்மெண்ட் பண்ணி நம்ம தயிராக்கிற மாதிரி கொஞ்சம் ஃபெர்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம அதை வந்து கெட்டியாகிறதுக்கு கேர்ட்லிங்னு சொல்லுவாங்க, அதை கெட்டியாகிறதுக்கு ஒரு ஆசிட் ரென்னெட் அப்படின்னு ஒன்று ஆட் பண்ணுவாங்க. அதை ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து அதை கெட்டியாக்கி அதை வந்து மறுபடியும் ரொம்ப நாள் ஃபெர்மெண்ட் பண்ண விடுவாங்க. ஏன்னா இது ஆல்ரெடி ஒரு தயிர் மாதிரி ஆக்கி அதை வந்து திரிக்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த வே ப்ரோட்டீனை பிரித்து கெட்டியாக்குறாங்க. ஸோ அதை வந்து கொஞ்ச நாள் ஒவ்வொரு சீஸும் பார்த்திங்கன்னா இத்தனை வருஷம் அப்படின்லாம் அப்படியே ஒரு கண்டெய்னரில் போட்டு வந்து வச்சுருப்பாங்க. அப்புறம் அப்படியே ஏஜ் ஆக, ஏஜிங்னு சொல்லுவோம், அந்த ஏஜ் ஆக ஏஜ் ஆக அது அதோட ஃப்ளேவரில் அது ஒரு வித்தியாசமான ஒரு வாசம் அதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாடுகளில் அது வந்து வர ஆரம்பிக்கும். இதுதான் சீஸு. 100 கிராம் சீஸில் சீஸோட வெரைட்டி பொறுத்து இது மாறுங்க. இப்போ நம்ம நார்மலாக பீஸாக்கு யூஸ் பண்ணுறது இல்லை கொஞ்சம் சாஃப்டான cheese மொசரெல்லா அப்படிங்கிறது. இப்போ வந்து ரொம்ப ஹார்டான சீஸ்லாம் நிறையா இருக்குது, செட்டார் cheese அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ ஆல்மோஸ்ட்டு வெரைட்டிஸை பொறுத்து 100 கிராமில் 250 கலோரிகள்லேருந்து 400 கலோரி வரைக்கும் எனர்ஜி இருக்கலாம். பெரும்பாலான cheese வெரைட்டிஸில் புரதங்கள் நம்ம ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 20லேருந்து 25 கிராம் வரைக்கும் 100 கிராமில் நல்ல குவாலிட்டியான புரதங்கள் கிடைக்கும். இது வந்து கம்ப்ளீட் வந்து பயோ அவைலபிலிட்டி உள்ள நல்ல புரதங்கள். கொழுப்புகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக சீஸோட வெரைட்டி பொறுத்து ஆல்மோஸ்ட் 100 கிராமில் 20லேருந்து 30 கிராம் வரைக்கும் கொழுப்புகள் இருக்கும். அதில் முக்கியமாக இதில் ஒரு 60% வந்து சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறை கொழுப்புகள், மிச்சம் வந்து அன்சேச்சுரேட்டட் கொழுப்புகள் இருக்கும். இது இல்லாமல் ஆப்வியஸ்லி பாலில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து, பாஸ்பரஸ் சத்து, இந்த மாதிரியான சத்துக்களும் நிறைய அளவில் இருக்கும். மற்ற வைட்டமின் சத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து அடிப்படை. ஸோ cheese வந்து நல்லதா கெட்டதா? பெரும்பாலும் சீஸில் வந்து நிறை கொழுப்புகள் சேச்சுரேட்டட் ஃபேட் அதிகம் இருக்கிறனால பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அது எல்டிஎல் கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்துது. அதனால் அது வந்து ஹார்ட்டுக்கு ஆபத்து அப்படின்னு பொதுவாக பார்க்கப்படுது. சரிங்களா? ஸோ அதை வச்சு தான் cheese வந்து உடலுக்கு நல்லதில்லை அப்படின்னு ஒரு பொதுவாக ஒரு கருத்து உண்டு. சரிங்களா? ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை பார்ப்போம். இப்போ பால்லேருந்து வரக்கூடிய கொழுப்புகள் உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ நெய் வெண்ணெய் இருக்குது, அது வந்து பியூர் அதோட கொழுப்பு மட்டும். அப்புறம் cheese இருக்குது, cheese வந்து பால் கொழுப்பு ப்ளஸ் பால் புரதம் ரெண்டுமே கலந்துருக்கு. சரிங்களா? இதுதான் முக்கியமான டிஃப்ரென்ஸ். நெய் வெண்ணெயில் வெறும் கொழுப்பு மட்டும், சீஸும் பன்னீர்லேயும் கொழுப்பு ப்ளஸ் புரதம் ரெண்டு இருக்குது. ஸோ இது ரெண்டுக்குமே எல்டிஎல் அதிகம் பண்ணக்கூடிய தன்மை வந்து மாறுது. சரிங்களா? ஸோ எல்லாத்துக்குமே இது வரதில்லை, முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். நான் எல்டிஎல் பற்றின காணொலியில், நான் கொலஸ்ட்ரால் பற்றின காணொலி விரிவாக சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி இந்த கொழுப்பு, நிறை கொழுப்புள்ள உணவுகளை எடுத்தால் எல்லாத்துக்கும் கொலஸ்ட்ரால் அதிகமாகிடும், ஹார்ட் அட்டாக் வந்துடும், செத்து போயிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு மிகவும் தவறான பார்வை. சிலருக்கு இயற்கையிலேயே மரபணு ரீதியாக எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அதிகமாகும் தன்மை மரபணு ரீதியாக இருக்கும். இவங்களை ஃபெமிலியல் டிஸ்லிபிடிமியான்னு சொல்லுவோம். அவங்களுக்கு எல்டிஎல் கொலஸ்ட்ரால் சும்மாவே 170, 80, 90ன்னு இருக்கும். இவங்களுக்கு வந்து கட்டாயம் இந்த பால் கொழுப்பு பொருட்களில் இருக்கக்கூடிய நிறை கொழுப்பு அவங்களால ப்ராசஸ் பண்ண முடியாது. ஸோ இவங்களுக்கு ஈஸியாக நெய், வெண்ணெய், சீஸு, பன்னீர் இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா இந்த எல்டிஎல் அளவுகள் ஜாஸ்தியாகும். ஆனால் இவங்க வந்து 100ல் ஒரு 10% அல்லது அதிகபட்சம் 20% தான் இருப்பாங்க. சரிங்களா? மித்த பெரும்பாலான மக்களுக்கு இப்படி ஒரு தன்மை இருக்காது. ஸோ இவங்க நார்மலாக வந்து எப்பவும் போல் வந்து சாப்பிட்லாம். ஸோ நிறைய ஆராய்ச்சிகள் என்ன பண்ணி பார்த்துருக்காங்க அப்படின்னா, அதுலேயும் வெண்ணெய் அண்டு சீஸை கம்பேர் பண்ணும்போது வெண்ணெயை விட 6.5% வரைக்கும் இது எல்டிஎல் கொலஸ்ட்ராலை வந்து கம்மியாக தான் வந்து ஏற்றுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஆனால் இதே வந்து வேறு ஏதாவது இப்போ சோயா, அதில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், டோஃபு, அதோட கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க, அதை விட இது கொஞ்சம் கூடுதலாக ஏற்றுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சோயா, டோஃபு அதெல்லாம் விட கொஞ்சம் கூடுதலாக ஏற்றுது. பட் வெண்ணெல்லாம் விட cheese வந்து கம்மியாக தான் எல்டிஎல் கொலஸ்ட்ராலை அதிகம் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை விட இன்னொரு முக்கியமான பாயிண்ட், ஸோ கொலஸ்ட்ரால் பற்றி ஒரு அந்தளவுக்கு ஏற்றலை, ஆனால் மரபணு பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஏற்றுது. அதெல்லாம் வேணாம் டாக்டர், cheese சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வருமா? அதான மக்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்வி. அதில் அருமையான நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுலேயும் ஆராய்ச்சிகளெல்லாம் உள்ளடக்கிய மெட்டா அனாலிசிஸுங்கிற ஆராய்ச்சி நிறைய பார்த்துருக்காங்க. அதில் ரீசெண்ட் ஆராய்ச்சியில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, மிதமான அளவு cheese எடுக்கிறது, மிதமான அளவுனா என்னென்னா ஒரு நாளைக்கு 40 முதல் 50 கிராம் cheese எடுக்கிறது ஆக்சுவலாக ஹார்ட் டிசீஸ், அதுலேயும் முக்கியமாக heart attack, coronary heart disease, இதுக்கான வாய்ப்பை வந்து ஆல்மோஸ்ட்டு 7லேருந்து 8% வரைக்கும் குறைக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸ்ட்ரோக், பக்கவாதம் வரக்கூடிய வாய்ப்பையும் ஒரு 8% வரைக்கும் குறைக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. டைப் 2 டயபெட்டிஸ், சர்க்கரை அளவுகள் அதிகமாக வாய்ப்பையும் வந்து 6லேருந்து 7% குறைக்குது அப்படின்னும், வயதானால் ஞாபக மறதி நிறைய பேர்த்துக்கு வரும், ஞாபக மறதி நோயின்னு சொல்லுவோம், டிமென்ஷியா, காக்னிட்டிவ் டிஸ்ஃபங்க்ஷன், அந்த நோய் வரத்துக்கான வாய்ப்பை ஆல்மோஸ்ட் 19% குறைக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு cheese எடுக்கிறது நிறைய விதமான நோய்களில் மிதமான அளவு, சரிங்களா? ஒன்றே cheese சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் அப்படி மீன் பண்ண வரல, மிதமான அளவு ஆக்சுவலாக ஹார்ட் டிசீஸ் ரிஸ்க்கு குறைக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதை தான் ஃப்ரெஞ்சு பேரடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ஆன்சல் கீஸ் அப்படின்னு ஒரு நபர் உங்களுக்கு வந்து அமெரிக்காவில் ஆராய்ச்சி பண்ணுறாரு. ஹார்ட் டிசீஸ் அதிகமாகிறதுக்கான காரணம் என்னென்னு ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு ஒரு 7 கண்ட்ரீஸ் அதெல்லாம் வச்சு அனலைஸ் பண்ணி சொல்கிறாரு. ஸோ எந்த நாட்டில் சேச்சுரேட்டட் நிறை கொழுப்புகள் அதிகம் எடுக்கிறாங்களோ அங்கெல்லாம் ஹார்ட் டிசீஸ் அதிகம் இருக்குப்பா, எங்கெல்லாம் சேச்சுரேட்டட் கொழுப்பு நிறைய சாப்பிட்லையோ அங்கெல்லாம் ஹார்ட் டிசீஸ் இல்லைப்பா அப்படின்னு ஒரு 7 கண்ட்ரியோட டேட்டா வச்சு ஒரு ஆராய்ச்சி வந்து வெளியிடுறாரு. எல்லோரும் சேச்சுரேட்டட் கொழுப்பை குறைச்சி சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் தான் பார்த்தா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஃப்ரான்ஸ் நாட்டில் உங்களுக்கு அங்கே சேச்சுரேட்டட் கொழுப்பு முக்கியமாக cheese சாப்பிட்றவங்க மிகவும் அதிகம். ஆனால் அங்கே ஹார்ட் டிசீஸ் இருக்கிறதுலே கம்மியாக இருந்திருக்கு. இதை தான் ஃப்ரெஞ்சு பேரடாக்ஸ். இது என்னப்பா ஒரு ஆப்போசிட்டாக இருக்கே அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க. இப்போவும் அந்த ஃப்ரெஞ்சு பேரடாக்ஸ்னு ஒரு கான்செப்ட்டு மருத்துவ உலகத்தில் இருக்குது. ஸோ ஏன் ஃப்ரான்ஸ் நாட்டில் மட்டும் cheese அதிகம் எடுத்தாலும் சேச்சுரேட்டட் கொழுப்பு அதிகம் எடுத்தாலும் உங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிர் தான். இன்னமும் அது ஜீனாக இருக்கலாம், அது இருக்கலாம், இது இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ என்ன தோணுது அப்படின்னா, அவங்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, மிதமான அளவு சீஸெல்லாம் அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் மாவுச்சத்து ஐட்டங்கள் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம cheese வந்து கெட்டது அப்படின்னு பெரும்பாலும் மக்கள் நம்புறதுக்கு காரணம் என்னென்னா, நாம் சீஸாக சாப்பிட்ற உணவுகள் எது எது? பீஸாவில் சீஸு மாவு பொருள், சரிங்களா? பர்கரு அதில் சீஸு ஃபுல்லாக மாவு பொருள், எண்ணெயில் பொரித்த ஒரு கறி துண்டோ அல்லது ஏதோ ஒரு வெஜிடபிள் கட்லெட்டோ வச்சு அது மேலே நல்லா 2 பன்னை வச்சு அது மேலே சீஸை போட்டு சாப்பிட்றோம், சரிங்களா? அல்லது எங்கெங்கெல்லாம் ப்ரெட்டில் சீஸை போட்டு சாப்பிட்றோம், சரிங்களா? மைதாவில் செஞ்ச ப்ரெட்டில் சீஸை வச்சு சாப்பிட்றோம். ஸோ நாம் சாப்பிட்றதெல்லாம் குப்பை உணவுகளோட அதிக ரிஃபைன்டு மாவு பொருட்கள் உள்ள உணவுகளோட சீஸை வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஹார்ட் டிசீஸு, உடல் பருமன், சர்க்கரை நோயும் ஜாஸ்தி ஆகிட்டு பழைய cheese மேலே தூக்கி போடுறது தான் இந்த குழப்பத்துக்கு காரணம். ஸோ சீஸை வந்து ஒரு தனியாக உணவாக சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு எதுவும் கொலஸ்ட்ரால் அந்த நோய்கள்லாம் நான் சொன்ன ரேரான நோய்கள்லாம் இல்லை அப்படின்னா ஆக்சுவலாக அது ஹார்ட்டுக்கு ஆரோக்கியமானது தான், பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஆனால் அதை நீங்கள் எந்த உணவோட சேர்த்து சாப்பிட்றீங்க அப்படிங்கிறது தான் அது வந்து பிரச்சனை ஏற்படுத்துதா இல்லையாங்கிறத தீர்மானிக்க போகுது. ஸோ இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ சீஸு அது பிரச்சனை கிடையாது. அந்த cheese கூட நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அதுதான் வந்து அது ஆரோக்கியத்தை தருதா தீமை தருதாங்கிறத தீர்மானிக்குது.